ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன என்ன வந்திருக்குது? ஒரு
தம்பியும் இருக்கிறான், ஹஸ்பண்டும் இருக்கிறான்.
ஆ
ஆனா என்னோட இது ஹஸ்பண்ட்.
தம்பி இதுல கொடுத்து தம்பி நீங்க தான்
தம்பியோட போட்டோ மட்டும் வந்திருந்தா நான் வேற யாரையும் யோசிச்சிருப்பேன். ஆனா இது இவரோட வேலைதான்.
தம்பி போட்டு ஆ
இவரோட
நீங்க கெஸ் பண்ணுங்க யாரா இருக்கும்.
திலீப் வந்து சொல்றேன்.
தில்லி பண்ணி கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டும். அவன் ஒரு ஆக்களை அனுப்பினவர்.
எனக்கு ரெண்டு மகன் வெளியில நிக்கிறான்.
ஓகே,
தம்பி அடுத்த தம்பி.
அடுத்த தம்பி அண்ணா தான் கொடுத்துருப்பார். திலீப் அண்ணா. அவங்களுக்கு உங்களோட ஃபேமிலியா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா அவன்னு சொல்லி ஒரு கேர்ள் ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறா. அவங்களோட அன்பை வந்து உங்களுக்கு முழுமையா கொடுத்து எல்லாருமே ஹாப்பி ஆக்கணும் அவன்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்படி அனுப்பினது. நீங்க வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி. ஆ அப்படியா? கத்தார்ல இருக்கிறார். என்ன பேர்?
பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. அட்வைஸ் பண்ணி கழுத்த அறுக்கும் அப்பங்கார நான் நல்லடா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் நானடா. உங்க அப்பம்மாவுடைய வாடா, உங்க அப்பம்மாவுடைய வாடா, என் ரத்தத்துக்கு அர்த்தம் தந்தவன் நீ தான்டா. வாடா உங்க அப்பம்மாவுடைய வாடா, உன் முத்தம் போதும் பிறந்த பலனை நான் அடைவேன்டா. வாடா சீக்கிரம் வந்து வாடா, நம்ம ஒன்னா சேர்ந்து கப்பு போய் தான் கலக்கலடா. வாடா இனி நம்ம நேரம் தாண்டா, உலகத்தை ஆள போறதே நாம தாண்டா. பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. எதை தான் நீ படிச்சாலும் எக்ஸாம தான் முடிச்சாலும் என்னதான் ரிசல்ட்டுன்னு எனக்கு கவலை எதுக்கு? என் அவன் என்ன போல இருப்பான், என் பய புள்ள எப்பவும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான். ஒரு பொண்ண நீயும் லவ் பண்ணா அவளோட அப்பன் தடை பண்ணா அவளை கடத்தி வருவேன் உனக்கு மனம் முடிப்பேன், உன உப்பு மூட்டை தூக்கி போவேன். உனக்கு முப்பது வயசு ஆனா கூட உன பச்சை குதிரை தாண்ட சொல்வேன். உனக்கு மீச நரைச்சு போனா கூட எனக்கு ஆசை நரைச்சு போகாதப்பா. உங்க அம்மாவனே வாடா, உங்க அம்மாவனே வாடா, என் ரத்தத்துக்கே அர்த்தம் தந்தவன் நீ தான்டா. வாடா, உங்க அம்மாவனே வாடா, உன் முத்தம் போதும் பிறந்த பலனை நான் அடைவேன்டா. பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. மகனே என் மகனே, இந்த மரத்தில் தோன்றி வந்த விழுதே விழுதே என் விழுதே, இனி எனக்கு உதவு நிழலு. குறைகள் எதையும் பொறுப்பேன், நீ தப்பு செஞ்சா தகப்ப முறையில் தடுப்பேன். என் மகனாச்சே தப்பு தான் நடக்குமா மகனே, நீ புடம் போட்டா பசும் பொன்னல்லவா. ஓஹோ ஐயோ ஐயோ நீ அப்பம் பேர காக்க வேணும், ஓ அத காதார நான் கேட்க வேணும். நீ வந்தா வந்தா பெத்த புள்ள, அட உன்னை போல எவனும் இல்ல. பாப்பா நான் இருக்கேன்பா, மதராவும் இருப்பேன்பா, எப்பவுமே நான் தான்ப்பா உன் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டுப்பா, உன் பெஸ்ட் ஃப்ரெண்டுப்பா. அட்வைஸ் பண்ணி கழுத்தா அறுக்கும் அப்பங்கார நான் இல்லட்டா, அட்ஜஸ்ட் பண்ணி கம்பெனி கொடுக்கும் நண்பன் நான் நட்டா.
நாம தாண்டா.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
சத்தமா கதைக்கணும். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அக்காக்கு?
நிர்ஜா.
நிருஜா. ஆ ஆ கஜித் நிருஜா.
கஜித் நிர்ஜா. கஜித் நிர்ஜா.
என்ன சரி நிருஜாக்கா சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டை? பலூன் எல்லாம் கட்டி இருக்கு, எல்லாரும் வலிக்கிட்டு நிக்கிறீங்க.
Baby the best bed best bed
பேசி பேபிட முதலாவது பிறந்த நாள். என்ன என்ன பேர் ஆளுக்கு?
Rohit.
Rohit. Hello, hi hi சொல்லுங்க. ஹாய் ஹாய் காட்டுங்க.
Hi
hi. ஆ சரி, ரோஹித்தின் இன்றைக்கு முதலாவது பிறந்த நாள் என்ன? சரி, உங்களோட மகன் இன்றைக்கு முதலாவது பிறந்த நாள் என்று சொல்லி ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களோட மகன்ட முதலாவது பிறந்த நாளை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லி சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைக்கு ரோஹித்துக்கு முழுமையா கொடுக்கற கொடுக்கணுமான்னு சொல்லியும் இந்த இடத்தை வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே சின்னதாக ஒரு என்டர்டைன்மெண்டோட கொஞ்சம் சந்தோஷப்படுத்தி சிரிக்க வச்சு எல்லாரையுமே சந்தோஷமாக்கி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு ஏன்னா ஒரு ஆக்கள் வந்து மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்டை கொடுத்து அனுப்பியிருக்கணும். ரோஹித்திட்ட கொண்டு இது எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா மிக்கி மவுஸ் என்ன கொண்டு வந்தார்?
cake.
Cake வந்திருக்கேன். அதாச்சும் ரோஹித்தின் ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆகும்னு சொல்லி கேக் கொண்டு கொண்டு வந்திருக்கிறார். கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி. என்ன சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
ஆ சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா இன்றைக்கு மகன் முதலாவது பிறந்தநாள் அப்படி மிக்கி மவுஸ் டான்ஸ் பண்ணிட்டு கேக் எல்லாம் கொண்டு வந்து ஏன்னா இந்த இடத்த கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாரையுமே சந்தோஷப்படுத்திக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்கல?
இல்லை இல்லை எதிர்பார்க்க
சரி, அப்ப கேக் வந்திருக்கு, அதோட இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. வச்சிருக்கீங்க, வாங்கி ஓப்பன் பண்ணி பார்க்கல வேண்டாமா? ஓப்பன் பண்ணுவோமா? ஓப்பன் ஓப்பன் பண்ணுங்க, என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். சரி, அப்ப மிக்கி மவுஸ்கிட்ட வாங்கி பாருங்க என்ன ஃப்ரேம் வந்திருக்குன்னு சொல்லி.
ரைட், என்ன வந்திருக்குது? ஒரு மரம் ஒன்று வந்திருக்கு. அப்படி அழகான ட்ரீ ஒன்று வந்திருக்கு. அதுல குட்டி குட்டி குட்டியா நிறைய போட்டோஸ் போட்டிருக்கு. யார்கிட்ட போட்டோ இருக்குது?
ரெண்டு பேரோட போட்டோஸ் இருக்கு.
ஆ, ரெண்டு பேர்ட்ட போட்டோஸ் போட்டிருக்கா பாப்பம். ரெண்டு பிள்ளைகள் என்ன, ரெண்டு பேர்ட்ட போட்டோஸ் எல்லாம் குட்டி குட்டி குட்டியா ஒரு மரத்துல நிறைய கிளைகள் வந்த மாதிரி போட்டு நல்ல கியூட்டா ஒரு போட்டோ ஃப்ரேம் வாங்க அனுப்பி இருக்கணும். ஆ, சந்தோஷமா பிடிச்சிருக்கா போட்டோ ஃப்ரேம்?
ஓ
ஆ, ரெண்டு பேர்ட்ட போட்டோவும் இருக்கு என்ன? சரி, அவ சந்தோஷம் தானே.
ஓ
அவ சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருப்பினா உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி விரும்பி நான் ரொம்பவே ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். யார் அந்த ஆக்களா இருக்கும்னு சொல்லி இப்ப நீங்க கெஸ் பண்ண போறீங்க. யாரா இருக்கும்?
ஹஸ்பண்ட்
ஹஸ்பண்ட். என்ன பேர் அவருக்கு?
கஜித்.
கஜித். எங்க இருக்கிறார்? நிக்கிறாரா இல்லையே?
இல்ல கட்டால
அப்ப வெளிநாட்டுலயா? இல்லையே, வெளிநாட்டுல இருந்து வேற இல்லை. ஆ, அவரோட சாய்ஸ் தான்.
இல்ல, அவரோட சாய்ஸ் தான்.
எப்படி சொல்லுங்க அவரோட சாய்ஸ்ன்னு சொல்லி? ஆ, மகள்கிட்ட போட்டோ எல்லாம் போட்டிருக்காரு இல்லையா?
பொண்ணோட போட்டோ போட்டிருக்கு.
ஆனா அப்பா கொடுக்கல. ஆ, வேறொரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அவைகளுக்கு உங்களோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி உங்களோட மகன்ட பிறந்த நாளாம் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து எல்லாரையும் கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கணும். யாரா இருக்கும் அது?
ஹஸ்பண்ட்
உடனே சொன்ன வேணாம். இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா அப்படியும் கணவனைத்தான் சொல்லுவா. இருந்தாலும் கேட்டு பாருங்க, எங்களையும் சிலது சொல்லலாம் என்று சொல்லி அனுப்பினவ. இப்ப அவைகள் சொன்ன மாதிரி டப்புன்னு ஹஸ்பண்டே சொல்லியாச்சு.
என்னோட சாய்ஸ் அவரோட.
உங்களோட சாய்ஸ். ஆனா நாங்க சொல்றோம் அவர் கொடுக்கல, வேறு ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். எல்லாரும் இன்றைக்கு மகனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டோமா?
ஓ
எல்லாரும் சொல்லிட்டோம். சொல்லாம யாராச்சும் இப்படி ஒரு கிஃப்ட் அனுப்பிட்டு சொல்லுவோம்னு சில வெயிட் பண்ணலாம்.
நிறைய பேர் பிடிக்கணும், யாருன்னு தெரியல. ஆனா என்னோட சாய்ஸ் ஹஸ்பண்ட் தான்.
யாருண்டு உங்களோட சாய்ஸ் ஹஸ்பண்ட். நாங்க சொல்றோம் இல்லையேன்னு சொல்லி. அது ஸ்பெஷலா சொன்னவ ரோஹித்துக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டேன்றபடியா ரோஹித் கதைக்க மாட்டார். நீங்க அம்மாவோட அந்த என்ன ரோஹித்தின் அம்மாவோட கதையுங்கோ. நீங்க சான்ஸ் கொடுத்தும் அவங்களை சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு குட்டி பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டுமா? உங்களை இருக்கா பாட்டு பாட வச்சுட்டு யார் கொடுத்தன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம்.
நோ
என்ன செய்வோம்? பனிஷ்மெண்ட் எடுப்போமா?
நோ நோ இல்ல, அவரோட தான்.
ஆ, யாரா இருக்கும்? ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்பா. அவர் தான் ஏன் சொன்னவர் அப்படி சர்ப்ரைஸ் பண்ண போறேன்.
இல்ல இல்ல, அவரோட தான்.
அப்ப அவரோட தான் நாங்க சொல்றோம் இல்லையேன்னு சொல்லி. வேற சொந்தக்காரர் யாராச்சும்?
இல்ல இல்ல, அவரோட தான்.
சகோதரங்கள்? ஆ, அவர் தானா? நீங்களும் அப்படித்தானா சொல்றீங்க? நீங்க அக்காண்ட அம்மா அப்பாவா? அம்மாவா?
ரெண்டு கஜித் இருக்கணும், தம்பியும் இருக்கிறான், ஹஸ்பண்டும் இருக்கிறான்.
ஓகே. ஆ,
ஆனா என்னோட இது ஹஸ்பண்ட்.
தம்பி சில கொடுத்து தம்பி எங்க?
தம்பியும் இங்க கொண்டாடல.
கோண்டாவில். தம்பி சில நிக்கிறார், வந்தவர் அப்புறம் நாளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அனுப்பிட்டு வருவோம்னு சொல்லி தம்பி சில இந்த மாதிரி சம்பவத்தை செஞ்சிருக்கலாம்.
இல்ல, எனக்கு தெரியல.
என்ன அக்கா என்ன செய்யறான்னு இருக்கா பாப்பம், என்ன சொல்றா அக்கான்னு சில செக் பண்றதுக்காண்டி அனுப்பி இருப்பார். ஆ, ஹஸ்பண்டா சொல்றீங்க.
இல்ல
இப்ப நான் கடைசியில சொல்லுவோம் யார் கொடுத்தேன்னு சொல்லி. அதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ இவன் பேர் நான் சொல்லாம திரும்ப திரும்ப ஹஸ்பண்டை சொல்லிட்டேனே என்று சொல்லி.
இல்ல,
நீங்க கெஸ் பண்ணுங்க யாரா இருக்கும்?
பண்ணு சொல்றேன்.
திலீப். திலீப்ன்றது மகன் எங்க இருக்கிறார்?
எங்க மகன்
போயிட்டார். அம்மாவை திலீப்ப சொல்றாவ. அங்கிள் யார் யாருக்கும் இப்படி அனுப்பி இருப்பினோம்? உங்களை எல்லாரும் சர்ப்ரைஸ் பண்ணி கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டும். அவன் ஒரு ஆக்கள் அனுப்பினது.
எனக்கு ரெண்டு மகன் வெளியில நிக்கிறான்.
ஓகே,
திலீப்பனும் கைத்தும்
திலீப் தான் அந்த அண்ணா. நீங்க யார் அண்ணா? அக்காண்ட அடுத்த தம்பி அண்ணா தான் கொடுத்துருப்பார்.
தம்பி, அடுத்த தம்பி.
திலீப் அண்ணா தம்பி திலீப். திலீப் இல்லையே, அவரும் கொடுக்கல.
செய்கிறது இந்த புள்ள வேலை.
அவர் தான் இப்படியான விளையாட்டு எல்லாம் அவர் தான் காட்டுவார். அப்ப நீங்க ஹஸ்பண்ட் சொல்லி போட்டீங்க.
இல்ல, வேற
ஆ, அவரும் இப்படி செய்யலாம். சரி, இப்ப நீங்க சொன்ன ரெண்டு பேருமே கொடுக்கல, ரெண்டு பேருமே கொடுக்கல. வேற ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். இன்னைக்கு என்ன நடக்குது இருக்கா பாப்போம் என்று சொல்லி அனுப்பி இருக்கணும். ஆ, யாரு?
இதே இந்த கேம்பஸ்காரங்க
கேம்பஸ்காரர் கொடுத்துருப்பாங்களா? சான்ஸ் இருக்கா? ஆ, நான் சொல்லட்டுமா யாருன்னு சொல்லி?
போட்டோ எல்லாம்.
நீங்க தான் நீங்க தான்
இல்ல, தம்பியோட போட்டோ மட்டும் வந்திருந்தா நான் வேற யாரையும் யோசிச்சிருப்பேன். ஆனா பொண்ணோட போட்டோ வந்தபடியா
தம்பி. தம்பின்ற போட்டோ போட சின்ன பிள்ளை அவா கோய் பாவேன்னு சொல்லி போட்டு அவாண்ட போட்டோ போட்டு.
இல்ல, இது இவரோட வேலைதான், இவரோட வேலைதான்.
ஆ, அப்ப யாருன்னு சொல்லி பாப்போமா?
அது அவ- அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அவாவோட ட்ரெஸ்.
ட்ரெஸ். ஆ சரி, இப்ப
இந்த போட்டோ அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? ஆ, நீங்க கெஸ் பண்ண பிள்ளையா இருந்தா என்ன செய்யும்? பாட்டு படிக்கணும். ஆ சரி, அதாச்சும் நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி ரெண்டு பேரையும் கொடுக்கல. இன்னொரு குழு ஒன்று தருவா. ஒரு கேர்ள் ஒரு ஆள், ஒரு பொம்பளை தான் கொடுத்து அனுப்பி இருக்கிறா. அவங்களுக்கு உங்களோட ஃபேமிலியா ரொம்ப ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி ஒரு கேர்ள் ஒரு ஆள் கொடுத்து அனுப்பி இருக்கிறா. இந்த இதெல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னா நான் ஈவினிங் போறேன்னு சொல்லி எங்கள்கிட்ட தந்து அனுப்பி இருக்கிறா. சான்ஸ் இருக்கா?
நோ.
சான்ஸே இல்லை. இந்த போட்டோஸ் எல்லாம் யார்கிட்ட இருந்திருக்கும்? என்னோட Photo போயிருக்கு தானே அவைகளுக்கு, செஞ்சாக்களுக்கு.
இது எல்லாமே என்னோட photo. இதெல்லாம் அவரோட இருக்கிற போட்டோஸ் தான்.
ஆ சரி, யாருன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஓகே என்ன. சரி, அதாச்சும் இண்டாத்தி உங்களோட மகன் ரோஹித்தின் முதலாவது பிறந்த நாள் என்ன. சரி, இந்த உங்களோட மகன் முதலாவது பிறந்த நாள்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களோட மகனை உங்களோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஆனால் உங்களோட மகன் முதலாவது பிறந்த நாளுக்கு இந்த கிஃப்டை அனுப்பினவங்க பக்கத்துல இல்லையா? ஏன்னா ஏன்னு சொன்னா அவைகள் ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம். ஸோ ரொம்ப தூரத்துல இருந்தாலும் உங்களோட மகன் பர்த்டேக்கு அவங்களோட அன்பும் வாழ்த்தும் ஒரு வித்தியாசமான முறையில வந்து சேரணும்னு சொல்லியும், தாங்க இல்லாத ஒரு குறைய சின்ன ஒரு கிஃப்டை கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு, நான் இன்றைக்கு எல்லாருமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை அனுப்பினது யாருன்னு சொன்னா, நீங்க ஆல்ரெடி கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் கொடுக்கல. ஆ சரி, ஏன்னா அதாச்சும் அவர்கள் ரொம்ப தூரத்துல இருந்தாலுமே நான் அவங்களோட அன்பை வந்து உங்களுக்கு முழுமையா கொடுத்து எல்லாருமே ஹாப்பி ஆக்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்படி அனுப்பினது.
என்னோட ஹஸ்பண்ட்,
நீங்க வேலைக்கு கெஸ் பண்ணி சொன்ன மாதிரி யார்?
என்னோட
உங்களுடைய கணவர் கட்டார்ல இருக்கிறார். என்ன? ஆ அப்படியா? கட்டார்ல இருக்கிறார். என்ன பேர்?
கஜித்.
கஜித். ஏன்னா அப்ப அவர் தான் வந்து அண்ணா இன்றைக்கு மகன்ட செல்லக்குட்டியின் முதலாவது பிறந்த நாள். ஆனா நான் அவரோட பக்கத்துல இல்லை, ரொம்ப தூரத்துல இருக்கிறேன். ஸோ இந்த மகனுக்கு இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸை கிஃப்ட் அனுப்பி அவரை மட்டும் இல்லை ஃபேமிலியில இருக்கிற எல்லாரையுமே இன்றைய நான் கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பிட்டு வீடியோ கால்ல நைஸா பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. என்ன? ஆ? சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? ஆ, எவ்வளவு சந்தோஷம்! எல்லாரும் ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க அண்ணாக்கு?
ரொம்ப மிஸ் பண்றேன், மிஸ் பண்றேன்.
ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றீங்களே என்ன? அம்மா என்ன சொல்ல போறீங்க மகனுக்கு இப்படி ஒரு விளையாட்டை காட்டினதுக்கு? அவரும் வந்து தூ- தூரத்துல இருக்கிறாராம். ஸோ எல்லாரையுமே ரொம்ப மிஸ் பண்றதா தான் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும், தான் இல்லாத ஒரு குறைய உங்களுக்கு காட்டக்கூடாதாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறார். சந்தோஷம் தானே அக்கா? ஸ்பெஷலாக ஏதாச்சும் சொல்ல இருக்கா ஹஸ்பண்டுக்கு? ஆ, இல்லை. ஏன்னா அம்மா மகனுக்கு ஏதாச்சும்?
அவர் மகனுக்கு அனுப்பியிருக்க நல்ல டைம், நல்ல ஒரு
மரும.
மருமகன் என்ன சொல்ல போறீங்க மருமகனுக்கு?
மருமகனுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
சின்னதா ஒரு சின்னதா ஒரு மூவ்மெண்ட், என்ன சின்னதா ஒரு ஹாப்பியான மூவ்மெண்ட் எல்லாரும் கொடுக்கணும் அவனு சொல்லி அனுப்பி இருக்கிறார்.
தண்டை பிள்ளைக்கு நல்ல மாதிரி செய்யணும்னு நல்ல நல்ல சந்தோஷம் அனுப்பி.
நல்ல சந்தோஷம். ஏன்னா அவ எல்லாருக்கும் சந்தோஷம். ஒரு தரம் அழக்கூடாது, கண்கலங்க கூடாது. ஆ, அவர் எல்லாருமே ஹாப்பியா வச்சிருக்கணும், சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு தான் அனுப்பினவர். என்ன சரி, அப்ப நாங்களும் வாழ்த்தி கொள்றோம். ஆ, உங்களோட கணவர், உங்களோட மருமகன், ரோஹித்தின் அப்பா எல்லாரும் என்ன எல்லாருக்கும் அவர் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறார். சார் அவர் ஆசைப்படுற மாதிரி எல்லாருமே நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்தி கொள்றோம்.
இங்க அப்பா.
ஓகே, தேங்க்யூவா. அப்படின்னு உங்க.